கார்த்திகை தீபத்துக்கு 3 நாள் நம்ம வீட்டில் பார்க்கவே மங்களகரமாக அழகாக விளக்கேற்றிருப்போம். ஆனால் வந்து இந்த எண்ணெயாக இருக்க அகல் எல்லாம் எப்படி தேய்க்கிறதுன்றது யோசிப்போம். நான் எப்படி தேய்ப்பேன்னா, நல்லா பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு தேய்ப்பேன். சுடுதண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும். வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சர்ஃப் எக்ஸல், ரின்னு என்ன வேணாலும் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஆப்ப சோடா மாவும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். அப்போ வந்து அகலெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து லைட்டாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கரைஞ்சதுன்னா நம்ம எல்லா இடத்துலையும் படும். அதனால தான் இப்போ இந்த எண்ணெயாக இருக்க அகலெல்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணி முங்குற அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து தேய்ச்சா போதும். தேங்காய் நார் இல்லைன்னா நார் எதாவது வச்சு சும்மா தேய்ச்சாவே போதும். தண்ணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்க வேண்டியதை. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நானும் தேய்ச்சி எடுக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சாவே போதும், நல்லா போயிடும். நம்மளுக்கு அந்த எண்ணெய் பிச்சுக்கு எல்லாமே மேலே வந்து நின்றுடும். நம்மளுக்கு அந்த அகலில் எண்ணெய் பிச்சுக்கு இருக்காது. ஆனால் அந்த எரிஞ்சதெல்லாம் வந்து அது கருப்பாக இருக்கிறதெல்லாம் போகாது. அகலையெல்லாம் எல்லாம் தண்ணியெல்லாம் உடஞ்சி காய வச்சு எடுத்து வச்சுக்க வேண்டியது. அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.